Okay, your time start now. தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது உப்சி காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு KVN MJ group சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் ஏவிஎம் தீமணக்கடை குமரன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. கொந்தகை ஐயனார் குழு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. திருப்பரங்குன்றம் முனியாண்டி அவர்களுக்கு வசந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணி நம்பிக்கை நட்சத்திரம் ஜாக்கி நினைவாக ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை பசமுன் சார்பாக 301 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசில் பெறுவதற்கு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா MRS Satish சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பரங்குன்றத்தினுடைய கிழக்கு ஒன்றியத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருப்பரங்குன்ற கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீரர் அண்ணன் டி காளி அவர்கள் சார்பாக இந்த காளைக்கு ரூபாய் 501 சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையை பாராட்டி திருப்பரம் கிழக்கு ஒன்றியத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலாளர் டி காளி அவர்கள் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ரூபாய் 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசு வாரி வழங்கிய அத்தனை அன்பு சொந்தங்களுக்கு மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திர ஜாக்கி நினைவாக ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் சார்பாக 301 சிறப்பு பரிசு. மற்றும் திருப்பரங்குன்றத்தினுடைய கிழக்கு ஒன்றியத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலாளர் தளபதி டி காளி சார்பாக ரூபாய் 501 வர்ணனையாளர்கள் பாராட்டி ரூபாய் 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட ஆட்டுக்குளம் ஏவிஎம் தீவன கடை குமரன் அவரது காலை. மேலும் எங்களது வர்ணனையை பாராட்டி அண்ணன் பணமரத்தான் பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ் அவரது ஒப்சி காலை. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் KVN MJ group சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லாளப்பட்டி சரண் சுகா சார்பாக 201 சிறப்பு பரிசு. சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட வெற்றி பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திர பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ் அமரது ஒப்சி காலை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் KVN MJ group சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முத்துவேல் ராஜா பைனான்ஸ் மற்றும் பால் பண்ணை வி நாகமுத்து சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருப்பரங்குன்றம் கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீரரும் தமிழக அரசியல் வளர்ந்து வரும் அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற டி காளி அவர்கள் சார்பாக இந்த காளையை பாராட்டி ரூபாய் 501, வர்ணனையாளரை பாராட்டி ரூபாய் 501 சிறப்பு பரிசு வாரி வழங்கியுள்ளார் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்து இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் ஏபிஎம் தீவனக்கடை குமரன் அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய சந்திரகப சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களின் காலை முயற்சியாக படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். அண்ணே அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற வாங்கண்ணே, ஓரமா வாங்கண்ணே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணி நம்பிக்கை நட்சத்திர பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் KVN MJ group சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்களின் அணியுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை. அண்ணே அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு அணி தலைவர் வாங்கண்ணே, ஒரு ஆள் மட்டும் வாங்கண்ணே. அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு அணியினுடைய தலைவர் மட்டும் ஒரு ஆள் வாங்க. வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணி தலைவர் ஒரு ஆள் மட்டும் வாங்கண்ணே. அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு அணி தலைவர் ஒரு ஆள், வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணி தலைவர் ஒரு ஆள் வாங்கண்ணே. சீட்டியடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் அணி நம்பிக்கை நட்சத்திரம்.
ஆனா இதுக்கடுத்து ஏவி ஆட்டுக்குளம் மட்டும் தான் கொடுத்துருக்கு, 9 மட்டும் தான் கொடுத்துருக்கு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லலூர் நாடு வல்லாளப்பட்டி சரண் சுகா சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடிக்க கைதட்டு வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை. சீட்டியடி கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை. வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு பதிக்க போவது மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடிகள் கைதட்டு வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன. கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழெடுத்து ஓரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவகுல் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரா பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் ஒப்சி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கலந்து தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடா, கடைசி 5 நிமிடா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடா, கடைசி 4 நிமிடா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்ட போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் KVN MJ group சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, சீட்டி அடியுங்க.
சார் சமயத்திலே
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பாப்பம் செல்ல ஏ செல்.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு.
6 9.
பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்க அள்ளி தந்திர வெற்றி பரிசு பெறுவதற்கு. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம். 19 நிமிடம் 17 வினாடி. புதுக்கோட்டை மாவட்ட கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி உண்மையிலேயே.